Hi friends, Mahanadhi upcoming episode என்னென்னு பார்க்கலாம். யாருக்கெல்லாம் காவேரியோட நகையை நிவின் வேணான்னு சொன்னது சரியா தப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேண்டாத மருமகனாக இருந்தாலும் மருமகளாக இருந்தாலும் வீட்டுக்குன்னு வந்துட்டா விருந்தாளியாக தானே சாப்பாடு உபசரிக்கணும். பார்த்தீங்கன்னா நிவினுக்கு என்ன பண்ணுறாங்க, நம்ம பிள்ளைய கட்டிட்டானே பார்த்தா பூரி செஞ்சுருக்காங்க, இட்லி செஞ்சுருக்காங்க, சட்னி சாம்பார் விருந்தெல்லாம் சூப்பராக படைக்கிறாங்க. ரெண்டு வாய் தாங்க எடுத்து வைக்கிறாரு. கரெக்டாக யமுனா அங்கேருந்து வராங்களா, நீனும் உட்காரு யமுனா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எரியறதுல எண்ணெய் ஊற்றுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உட்கார சொல்கிறாங்க. யமுனா தெரிஞ்சுக்கிட்டு தான் வேணாம் வேணான்னு எவ்வளோ சொல்கிறாங்க. குமரன் வந்துட்டு உட்காருமா அப்படிங்கல. சரி என்ன பண்ணுறது எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு இப்படி தாங்க அப்படி நவல்றாங்க. உடனே பட்டக்குன்னு இலையை இழுத்து போட்டு எந்திரிக்கிறாரு. ஐயோ என்ன தம்பி என்ன எந்திரிச்சிட்டீங்க அப்படின்னு பாட்டிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. இல்லை எனக்கு நான் சாப்பிட்டேன் போதும் அப்படிங்கிறாங்க. இல்லை டே என்னடா நீ சாப்பிட்றது எனக்கு தெரியாதா குமரன் கேட்குறாங்க. இல்லை எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிடுறாரு நிவின். யமுனா இருந்துட்டு நான் சொன்னேன்ல அதான் வேணான்னு ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க யமுனா. ஏ என்னடி நல்லா பேசினாருன்னு சொன்னான்னு சொன்னேன், இப்போ என்னடி இப்படி போகிறாரு, என்னம்மா பண்ணுறது, நேற்று கொஞ்சம் பரவாயில்லாமல் பேசினாராம், இருந்தாலும் கோவம் இருக்கத்தானே செய்யும், சரி விடு எல்லாத்தையும் சமாளிப்போம் அப்படிங்கிறாங்க. வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே குமரனும் நிவினு, என்ன நிவினு இப்படி வந்துட்ட அப்படின்னு போய் குமரன் கேட்குறாங்க. என்னண்ணே நான் சாப்பிட்டேன் போதும் சொன்னால் கேட்கணும், ஏண்டா உனக்கு பிடிக்கலையா அப்படிலாம் இல்லை, சரி எனக்கு இங்கே இருக்கவே ஒரு மாதிரி இருக்குது, நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். என்னடா சொல்கிற? ஆமாம் நான் போய் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவை போய் சமாதானப்படுத்தணும், அது ஒன்று தான் எனக்கு சிந்தனையில் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி இருடா ஒரு பத்து நிமிஷம் அந்த வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. ரெடி பண்ணிவிட்டு பேக் பண்ணணுமா துணிமணிலாம் பத்து நிமிஷம் இருன்னு சொல்லிடுறாங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. காவேரி வர்றாங்க. நிவினை பார்த்துட்டு நின்று ஒரு நிமிஷம், ரெண்டு வாசப்படி இருக்குங்க, ரூம் இல்லாத வீடாக இருந்தாலும் ரெண்டு வாசப்படி வச்சுருக்காங்க. ஒரு வாசப்படியில் நிவின் உட்காந்துருக்காங்க. காவேரி இப்படி நின்று பார்த்துட்டு உள்ளுக்க போகிறாங்க. போயிட்டு என்னம்மா ஆச்சு அப்படிங்கல. இல்லை அவர் கிளம்புறோங்கிறாருடி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்காருங்களே. அவங்க அம்மா அழுகுறாங்க. ஏம்மா அழுகுற? இல்லடி பிள்ளைக்கு ஏதோ கல்யாணம் நடந்துருச்சு, இருந்தாலும் நான் நிறைய செய்யணும்னு ஆசைப்பட்டேன், இப்போதைக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை, இப்போதைக்கு இவ கல்யாணம் பண்ணுவான்னு நான் நினச்சேன்னா பின்னாடி பொறுமையாக பண்ணலான்னு நினச்சேன், காசெல்லாம் சேர்த்துக்கிட்டு அப்பள பிஸ்னஸ் இப்போ தான் போய்கிட்டு இருக்கு. இப்படி என்ன எப்படி அவங்க வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்கல்ல, ஏதாவது நகை நட்டு ஒன்றுமே இல்லாமல் மாப்பிள்ளைக்காவது ஒரு பவுன் செயின் போடணும், ஒரு புடவைங்கெல்லாம் ஒரு பத்து புடவையாவது புதுசு எடுத்து வைக்கணும், பாருடி என் புள்ள பழைய துணிமணியாக எடுத்து வச்சுட்டு இருக்கா. ச்சே இதாங்க பெத்த மனசுங்கிறது. யாருக்காவது அங்கே துடிச்சிச்சா? என்னதான் வேண்டாமல் கல்யாணம் பண்ணிட்டாலும் அடிச்சு நொறுக்கி அள்ளி வச்சாலும் அம்மாங்கிறவ அப்பாற்பட்டவ அப்படிங்கிறது கரெக்டு தானே ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அப்படி அழுகுறாங்களா? உடனே சின்ன தாய் இல்லையா காவேரி, இருமா ஒரு பத்து நிமிஷம் அப்படி சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. தான் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே எப்படி நந்தி மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க ராகினி. ஏய் நில்லுடி அப்படின்னு சொல்லி காவேரியை வழக்கம் போல் பிளேடு போடுறாங்க, அறுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னடி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் நீ விரும்புன அவளை உன் தங் உன் தங்கச்சிக்கு அவனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, என்ன தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சு பக்கத்துலேயே வச்சு சைட் அடிக்கலன்னு அல்பாசியில் கட்டி வச்சியா அப்படின்னு சொன்ன கையோட நான் கொஞ்சம் எதிர்பார்த்தேன் காவேரி பலார்னு ஒரு அறை கொடுப்பாங்கன்னு. ஆனால் அறை கொடுக்கலங்க. யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்க அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காவேரி அறிவாங்க அப்படின்னு நாங்களும் எதிர்பார்த்தோம் அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். காவேரி அதுக்கப்புறம் சீ உன்னை விட இதை விட என்னால் பேச முடியும், ஆனால் என் என்ன மாதிரி ஒரு ஒரு நான் பண்ண கல்யாணம் இப்படி ஒரு தப்பான கல்யாணம்னு சொல்கிற, ஓகே, நீ கண்ண பண்ண கல்யாணம் இருக்கே கேவலமான கேடு கெட்ட கல்யாணம், அதை நினச்சி பாரு, அது என்ன நினைக்கிறியா அப்படிங்கல. காவேரி சொன்னோன்னே இங்கே பாரு என்னடி என்ன என்னை பற்றி பேசுகிற, உடனே ஒன்று சொன்னோன்னு வருதா, இதை விட உன்னை கேவலமாக என்னால் பேச முடியும், ஏன் இஷ்டம், என் தங்கச்சிக்கு நான் எப்படி வேணால் கல்யாணம் பண்ணி வைப்பேன், உனக்கு என்னடி, என் வீட்டில் இருந்துட்டு எனக்கே அதிகாரம் பண்ணுறியா? நான் நினச்சேன்னா இப்போவே என் புருஷங்கிட்ட, நல்லா நோட் பண்ணுங்க, என் புருஷங்கிட்ட காவேரி சொல்கிறது அழுத்தி சொல்கிறாங்க, என் புருஷன்கிட்ட சொல்லி உன்னை இப்போயே இந்த வீட்டை விட்டு உன்னையும் உன் புருஷனையும் அனுப்பிடுவேன், ஆனால் போனால் போயிட்டு போயிட்டு போகுதுன்னு சொல்லி விட்டால் ரொம்ப தான் எகிறியா அப்படின்னு சொல்லி நல்லா நறுக்குன்னு தான் கேட்டுட்டு போகிறாங்க காவேரி. உள்ளுக்க விஜய் என்ன பண்ணுறாங்க, லேப்டாப்பை நோண்டிட்டு இருக்காங்க, உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளுக்க போகிறாங்க காவேரி. போன கையோட அப்படி பம்மி போகிறாங்க. அங்கே பம்பரமாக ஆடினவங்க இப்படி ஆடி அடங்கின பம்பரமாக உள்ளுக்க வந்து நிற்கிறாங்க. என்ன காவேரி என்னாச்சு? ஏங்க உங்ககிட்ட ஒரு கேட்கணும் பாருங்க, அங்கே காரியம் ஆடணுன்னு நான் கதாநாயகி பிடிச்சவங்க அப்படிங்கிறக்காக சொல்ல வரலங்க. ஒரு சில இடங்கள், நிறைய இடங்களையா ஒரு சில இடங்களையா தெரியலைங்க. காரியம் ஆகணும் அப்படி கழுத கலப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி பம்மிக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. ஏங்க அது வந்து ஏன்னா அப்படி வெளியில் அப்படி பேசிட்டு ஆக்ரோஷம் வந்தாங்க, அப்படியே பசுவமாயிறாங்க. ஏன் எப்பவும் போல் வழக்கமான காவேரியா, ஏங்க என் நகையை என் தங்கச்சி கொடுக்கணும் அப்படி கேட்க வேண்டியதானே, இருந்தாலும் அடக்கி உடக்கி கேட்கணுமா, முடியாதுன்னு சொல்லிட்டாருன்னா காரியம் ஆகணும்ல, கரெக்ட் தானே ஃப்ரெண்ட்ஸ்? பார்த்தா எனக்கு என்ன சொல்லு காவேரி, அவர் எப்பவும் போல் ஒரே நிலையில தாங்க இருக்காரு விஜய். என்ன காவேரி அப்படிங்கல, இல்லை எங்கள் அம்மா ஃபீல் பண்ணுறாங்க, ஏதாவது நகை நட்டு கொடுப்போம்ட்டு. சரி ஓகே, நானும் அதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தேன், வா என்னென்ன வாங்கணுமோ வாங்குவோம், போய் லிஸ்ட்டு போட்டு வாங்கிட்டு வாங்க மாட்டேன். அதெல்லாம் வேணாங்க, அதுக்கெலாம் டைம் இல்லை, என் நகையை மட்டும் கொடுக்க நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா போதும் அப்படின்னு செம்ம கண்டாய் கத்துறாரு. ஏங்க கத்துறீங்க, உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா கொடுக்க வேணாம். ச்சே நீ என்ன என்னை புரிஞ்சுக்கிட்ட அப்படிங்கிறாரு. இல்லைங்க உங்களுக்கு பணத்தை வேணாலும் திருப்பி தந்துடுறேன், அதுக்கு நகைக்கு உண்டானது. ஐயோ காவேரி, நான் கத்துனதே என்கிட்ட ஏன் பர்மிஷன் கேட்குற, அன்னைக்கே சொல்லிட்டேன் அது உன்னோட நகை, நீ என்ன வேணா பண்ணிக்க, என்னன்னு காவேரி அப்படிங்கல. சரிங்க பாஸ் ஓகே ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன லூஸ் மாதிரி பண்ணுறாளே அப்படின்னு நொந்துக்கிறாங்க. நகையை அள்ளிட்டு வேகமாக ஓடுறாங்க. அதுக்குள்ள அங்கே நிவின் பறக்கிறாரு. என்னப்பா இன்னும் பத்து நிமிஷமா ஆச்சு, இன்னும் ஆகலையா அப்படிங்கிறாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் பொறுத்துக்கு அப்படின்னு குமரன் பாவங்க எங்கிட்ட அங்கிட்ட அல்லாடுறாரு. நகையை கொண்டு போய் உள்ளுக்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் வேணாண்டி, நாளைக்கு தெரிஞ்சால் இதுக்கு நான் பேச்சு வாங்கணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பாவம் இல்லையா, யமுனா எப்படி வெறுத அனுப்ப முடியும், இது என்னோட நகைமா, அவர் சொல்லிட்டாருமா, நீ என்ன வேணா பண்ணிக்கன்னு, எனக்கு வேற வாங்கி தருவாருமா அப்படின்னு காவேரி கட்டாயமாக கழுத்தில் போட்டு விட்டுறாங்க. அவங்க வீட்டையும் மதிக்கணும்ல நம்ம தங்கச்சியை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா டபக்கு டபக்குன்னு கழுத்தில் மாட்டிக்கிறது. கங்காவுக்கு உடனே ரோசம் வருது. குமரனை பார்த்து தனியாக கூப்பிட்டு போய் பேசுகிறாங்க. கங்கா இருந்துட்டு, ஏங்க அவ பங்குக்கு அவள் இவ்வளோ நகை போட்டிருக்கா, நம்ம ஏதாவது ஒன்றுனாவது கொடுக்க வேணாமா அப்படிங்கல. ஓ நகையை கொடுக்க கங்கா அப்படிங்கிறாங்க. என்ன நகை ஏன் கொடு, எல்லாமே அடகுல கிடக்கு அப்படிங்கிறாங்களா. ஆமாம் இல்லை ஒன்றுமே இல்லை, இப்போ என்னங்க பண்ணுறது, பணம் காசு ஏதாவது இருந்தாலும் கொடுக்கலாம், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேங்க்ல இருக்க பணத்தை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதையாவது வச்சு கொடுப்போம் செலவுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வேணாண்டி அப்படின்னு சொன்னாலும் செலவுக்கு வச்சுக்கட்டும் கங்கா யமுனா கைக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வெளியில் வராரு. ஒரு அரை மணி நேரம் பொறுத்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க குமரன். குமரனும் பணத்தை இருக்கிற பணத்துக்களை எடுத்துகிட்டு வர்றாங்க. கொண்டு வந்து கங்காட்ட கொடுக்குறாங்க. கங்கா என்ன பண்ணுறாங்க, அம்மாட்ட கொடுத்து அம்மா தங்கச்சிட்ட கொடுமா, நீனே குடுறி அப்படிங்கிறாங்க. இந்த அடி அப்படின்னு வச்சுக்க அப்படிங்கல. எனக்கு எதுக்குக்கா வேணாக்கா, ஏய் செலவுக்கு எதுக்காவது வேணும்டி ஆகும்டி வச்சுக்கடி. இல்லைக்கா வேணாக்கா. ஏன் உன் அக்கா அந்த காவேரி கொடுத்தாத்தான் வாங்கிக்குவியா, இந்த அக்கா கொடுத்தா வாங்கிக்க மாட்டியாடி, ஏண்டி ஏழு அக்கானா என்னை நீ மதிக்கலையா, நான் அப்போ உன் மேலே பாசம் இல்லையா, ஏண்டி இப்படி பண்ணுற அப்படிங்கிற. அக்கா ஏக்கா கொடுக்கா கொடுக்கா அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க யமுனா. இல்லைக்கா எதுக்கு நம்மளே சிரமப்பட்டுட்டு இருக்கணும் தான், அதனால தான்க்கா நான் அப்படியெல்லாம் பிரித்து பார்க்கலக்கா, எனக்கு எல்லாமே நீங்கள் எனக்கு ஒன்று தான்க்கா, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு அம்மாவுக்கு சமம் தான் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்ன கட்டி கொடுத்துட்டா பிரியையில் அழுகத்தானே செய்வாங்க. அது மாதிரி ஓன்னு ஒப்பாரி வச்சு எல்லாரும் அழுகுறாங்க. மூணு பேருமே அக்கா தங்கச்சியே நாலு பேருமே அழுகுறாங்க. அக்கா என்னெல்லாம் மறந்துடாதக்கா, மிஸ் பண்ணுவியா அப்படின்ட்டு நர்மதா அழுக. யமுனா இருந்துட்டு அப்பெல்லாம் இல்லடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. நீங்கள் வாங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் வருவோம் முடி அப்படிங்கல, உன் புருஷனை பார்த்து சமாளிச்சிருந்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆறுதல் எல்லாரும் ஆளாளுக்கு பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. என்னாச்சு அண்ணே அண்ணேன்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க நிவின். ஐயோ அவன் வேற கூப்பிட்டுட்டே இருக்கானேன்ட்டு குமரன் ஓடி வராங்க. கங்கா ரெடியா அப்படிங்கல சரின்னு சொல்லிட்டு பேக்கப் பண்ணிட்டு வர்றாங்க வெளியில். அங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, போயிருக்காளே நம்ம ஆளு காவேரி என்னமாவது பேசுவாங்களா இல்லை என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ யதார்த்தமாக விஜய் அங்கே வந்துடுறாங்க. கரெக்டாக இவங்க வர அங்கே காவேரி வெளியில் வர நிவின் பார்க்குறாரு, யமுனா பார்க்குறாங்க. யமுனா வெளியில் வர்றாங்களா எல்லாருமே. யமுனா பார்த்த கையோட சரி வா போகலாம் அப்படின்ட்டு அப்புறம் தான் பார்க்குறாரு. யமுனாவை திரும்பி பார்க்காம இருக்கிறவர் அந்த நகை மட்டும் கண்ணில் பட்டுருது. மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன நகை புதுசாக இருக்கே, இவங்களுக்கு ஏது இம்புட்டு நகையெல்லாம் போடுற அளவுக்கு வசதி இல்லை, அப்போ இது காவேரி அந்த விஜயோட நகையாக தான் இருக்கணும், ஏன்னா காவேரிக்கு இவங்க போட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க நிவின். அதனால யமுனா பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் யமுனாட்ட கூட கேட்காம அண்ணே அப்படின்னு குமரனை பார்த்து பேசுகிறாங்க. இது நகையெல்லாம் யாருட்டுனே அப்படிங்கல. இல்லை நிவினு அது வந்து உண்மையை சொல்கிறீங்களா இல்லையானே அப்படிங்கல. இல்லை அது எப்படி வெறுங்கழுத்தோடு அனுப்புறது, அங்கே உங்கள் அம்மா அவங்க அப்பாலாம் இருப்பாங்கல்ல, நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்ட நிவின்னு, ஆனால் அங்கே வந்து நான் அந்த நகையெல்லாம் போட்டு போனால் தான் கௌரவமாக இருக்கும், அதனால கௌரவத்துக்காண்டி அதுதான் ஏறு சொல்லுங்க, இது காவேரி கொண்டாந்து கொடுத்ததானே அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இந்த நகை எங்களுக்கு தேவையில்லை கழட்டுங்க அப்படிங்கிறாங்க. நிவின் ஏன்டா அப்படிலாம் பண்ணுற, வேணாம் காவேரிக்கு எது இந்த நகை, அது அவங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்ததுதான், அப்புறம் அவன் நகை எனக்கு எதுக்கு, என் பொண்டாட்டிக்கு தேவையில்லை, எங்களுக்கு அந்தளவுக்கு வக்கத்து இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இங்கே பாரு யமுனா, இந்த நகை ஒன்று கூட உன் கழுத்தில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கழட்டி வீசி எறிகிற, இல்லை நான் நடக்கிறதே வேற அப்படிங்கல. இல்லைப்பா அது இருக்கட்டுமே, ஆசைப்பட்டு தங்கச்சிக்காக கொடுத்துருக்கா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி நான் உங்கள் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குறேன், எனக்கு வேணாம், இந்த நகை வந்தால் எனக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்கும், எனக்கு தேவையில்லை, நான் விட்டு எரிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லல. விஜய் பார்க்குறாங்க, காவேரியும் பார்க்குறாங்க. விஜய்க்கு கொஞ்சம் அசிங்கமாக போயிடுது. உடனே காவேரி என்ன நீ வேணும் ரொம்ப பேசுகிறீங்க அப்படின்னு காவேரி கத்துறாங்க. உடனே விஜய் அடக்குறாரு, பேசாமல் இரு, அந்த அவன் கோவிக்கிறதுல தப்பு இல்லை, நானாக இருந்தாலும் இப்படி தான் செய்வேன் காவேரி, கூல் கூல்னு சொல்லி கையை பிடிச்சி அடக்குறாரு. அப்படியே அடங்குறாங்க. பார்க்குறாரு நிவின், பாரு பொண்டாட்டி புருஷனை எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ யமுனா நீ இந்த நகையோட வந்தீங்கன்னா நான் போயிடுவேன், நீ தேவையில்லை, அதை கழட்டி வச்சின்னா என் கூட வா அப்படின்னு ஒன்று வேற வழியே இல்லை, ரொம்ப கத்துறாரு அப்படின்ட்டு ஒவ்வொரு நகையாக கழட்டி கொடுத்துட்றாங்க. இதை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. ரொம்ப தான் ஓவராக தான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பேசுகிறாங்க. பாட்டி விடுங்க பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படியே காவேரி அழுகுறாங்க. நீ எதுவும் நினச்சிக்காதடி, நீ கொண்டுட்டு போ உன் வீட்டுக்கே, இதுவும் நல்லது தான், நானே நினச்சேன், எனக்கே பிடிக்கல தான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படி நகையோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகினிக்கு சந்தோஷம் தாங்கலை.
அப்படி தான் அப்படி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பா அப்படி பேச போகிறாங்க வாயை விட்டு. காவேரி ஒரு முறப்பு தாங்க முறைக்கிறாங்க. ராகினி அப்படியே வாழை சு மொட்டு மொத்தமாக சுருட்டிக்கிட்டு ஒரு மூலையில் அடங்குற மாதிரி அப்படியே கப்சப்புன்னு ஆயிடுறாங்க. ஏன்னா அரை உழுகம்ல விஜய்கிட்ட இருந்து ரூமுக்குள்ளே போயிட்டு ஓன அழுகுறாங்க. பார்த்தா ஏன் காவேரி எதுக்குடா அழுகுற அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சி தேத்துறாரு. அழுகாத காவேரி ப்ளீஸ் அப்படிங்கல. இல்லை எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா, ஏன் இந்த நிவன் இப்படி புரிஞ்சிக்கவே இல்லை அப்படிங்கல. என்ன காவேரி நீ என்ன புரிஞ்சுதான் பேசுறியா புரியாமல் பேசுறியா, என்னப்பா சொல்கிறீங்க? இதில் முழுக்க முழுக்க நம்மளோட தப்பு இருக்குது. நூறு சதவீதம் நம்ம மேலே தான், இல்லை தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம மேலே. அவன் மேலே ஒரே ஒரு தப்பு தான், அந்த ஹோப் கொடுத்தது யமுனாவுக்கு, அவ்வளோதான். மீதி தொண்ணூத்தொம்பது சதவீதம் நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. அதனால நம்ம மூச்சு கூட விடக்கூடாது. அவன் என்ன சொன்னாலும் நம்ம வாங்கிக்கணும் காவேரி. நான் வாங்கிக்கிறேங்க, அதுக்கு நீங்கள் இங்கே பார்த்தியா பிரித்து பேசுகிற, நீ வேற நான் வேறையா காவேரி அப்படிங்கிறாங்க. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க மறுபடியும் மறுபடியும். இவ்வளோ தடவை உரசி உரசி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஆனால் காதலை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நமக்கெல்லாம் கடுப்பாகிற வரைக்கும். ஆமாம் கரெக்டாக பிறந்த நாளுக்கு சொல்லணும்னு வச்சுருக்காங்க. பிறந்த நாள் அன்னைக்கு கரெக்டாக அந்த வெண்ணிலா கூட்டியாந்து அஜய் ராகினி பட்டுன்னு நிப்பாட்ட போகிறாங்க. பொட்டுன்னு காதலை சொல்லுவாரா சொல்லாமல் போகிறாராங்கிறத நம்மளை தவிக்க விடுறதே இந்த டைரக்டருக்கு பொழப்பா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.